ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் மிக முக்கிய பங்கு இருக்கிறது என்றாலும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு ராசியில் எவ்வளவு காலம் சஞ்சரிக்கிறது, அவை தரும் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து அந்த கிரகத்தின் பெயர்ச்சியை மக்கள் அதிகம் கவனிக்கின்றனர். அந்த வகையில் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். குரு ஓராண்டு காலம், ராகு கேது 1.5 ஆண்டு காலம் சஞ்சரிப்பார்கள். நவ கிரகங்களில் ஒரு கிரகம் ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடியது சனி கிரகம் என்பதோடு அவர் கர்மகாரகன், நீதிபதி போன்ற செயல்படுவதால் சனி பெயர்ச்சி என்றதும் மக்கள் தன் ராசிக்கான பலன்கள் என்ன என அறிய ஆசைப்படுகின்றனர். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அடுத்த 2.5 வருடங்கள் எப்படிப்பட்ட பலன் தருவார், யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும், யார் விடுபடுவார் என விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஏழரை சனி யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சனி பகவான் ஒரு ராசியில் அமர்ந்தால் அந்த ராசிக்கும் அந்த ராசி முன் மற்றும் பின் உள்ள ராசிகள் ஏழரை சனியால் பாதிக்கப்படுவார். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் தற்போது சஞ்சரித்து வரும் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மாற உள்ளதால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, அதாவது சனியின் உக்கிரமான பகுதி. கும்ப ராசிக்கு பாத சனி, அதாவது சனியின் கடைசி பகுதி. மேஷ ராசிக்கு விரய சனி, அதாவது ஏழரை சனி புதிதாக தொடங்குகிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய ராசி, கடக ராசி அஷ்டம சனியிலிருந்து விடுபடும் ராசி. இந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மீன ராசி. மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் மிகவும் உக்கிரமான ஜென்மசனி தொடங்க உள்ளது. அடுத்த 2.5 ஆண்டு காலம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற விரய செலவு, நஷ்டம் சந்திக்க வாய்ப்புள்ளது. புதிய விஷயங்களில் இறங்கும் முன் சரியான அனுபவம், புரிதல் இருப்பது அவசியம். புதிய தொழில் வியாபாரத்திற்காக செய்யக்கூடிய முதலீடு விஷயங்களில் கவனம் தேவை. இந்த காலத்தில் உங்கள் மனம், புத்தி குழப்பமாக பாதிக்கப்பட்ட வாய்ப்புள்ளதால் சரியான முடிவு எடுக்க முடியாத நிலை இருக்கும். தவறான முடிவுகளால் தேவையற்ற இழப்பு, வருத்தம் ஏற்படும். இதற்கான பரிகாரம் தினமும் வீட்டில் பூஜை செய்வதோடு எந்த காரியத்தையும் தொடங்கும் போதும் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு செல்வது அவசியமாகும்.
அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு பாதசனி எனும் ஏழரை சனியின் கடைசி பகுதி நடக்க உள்ளது. உங்களின் கடந்த கால கசப்பான அனுபவங்கள் வருங்காலத்தை எப்படி பாதிக்காமல் பார்த்து கொள்வது என தெரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உங்கள் செயல்களில் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானம், திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்திலும் நிதி நிர்வாகத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களின் செயல்களுக்கு தேவையான கருத்து பரிமாறல் ஆலோசனையை குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கேட்டு செயல்படுதல் நல்லது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. அல்லது உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதென்றால் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சோம்பலை விடுத்து வேலையை சரியான நேரத்தில் முடிப்பதற்கு முயற்சி செய்யவும். அடுத்ததாக மேஷ ராசி விரய சனி. மேஷ ராசிக்கு ஏழரை சனியின் முதல் பகுதி தொடங்குகிறது. உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி காலம் தொடங்க உள்ளது. இந்த 2.5 ஆண்டு காலத்தில் உங்களின் வீண் செலவு அதிகரிக்கும். வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக திண்டாட வேண்டியது இருக்கும். சில வேலைக்காக முன்பணம் வாங்கி அதை செய்து முடிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். பொது வாழ்க்கையில் வீண் பழி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களின் நம்பிக்கை குறையும். உத்தியோகத்தில் உங்கள் வேலை திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். இதற்கான பரிகாரம், எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என வருந்தாமல் கடின உழைப்பு, திறமையை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யவும். முருகர் பெருமான் அனுமன் வழிபாடு செய்து வரவும்.